அங்க அது சேரணும் நாங்க வீடு வாங்கி அப்படின்னு சனி மன்னிங்க இருந்து வெளிக்கிட்டு காலம் ஏக்கம் காடு காடை குடிச்சோம் ஏகத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்ல வீடு வீடா சாப்பாடு சாப்பிட்டு இருந்தது இந்த காட்டுல இருந்து வந்தோம் ஏகம் வந்து கேம்பில இருக்க இந்தியாவே இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது இருக்கத்துக்கு சாப்பாடு சொல்லி எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியா இந்தியாவில கொண்டே வச்சு கை நுகம் காலுக்கம் எல்லாம் புடுங்கி ஆண்டு ஓராம் தான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவே ரிலீஸ் பண்ணது ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்குல்ல இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் இந்தியாவே இருக்கு காட்டுக்குள்ள ஒழிக்கி இருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சிட்டு தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற கால நீங்க இயக்கத்தை கண்டு ஒரு கேம்ப் நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே ஏகதெக்கு ஒரு இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்கங்க சலையும் பண்ண ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தோ இல்ல இருந்தா நீங்க என்ன இந்த நேரத்தை என்னீங்க சொல்ற இந்த காட்டுல மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டுக் கொண்டிராத போது சரிதானே நீங்க யால்பானத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீஸத்தின சொல்ற காலம் வந்து 900ஆண்டெல்லாம் கொரில்லா காட்டுக்குள்ள இருந்ததோளிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்குள்ள ஒரு கேம்ப ஏகதெ கொண்ட இல்ல

இதுல விளாங்குது நீங்க இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு உடம்பு உங்களோட வைத்த கல்லூரிகள் இருந்து விளாங்குது தொழிலா ஜைகிரியா இருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பேரு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவரைக்கு நீங்க எங்க இருந்தீங்க

நாலு பிறந்தவா தொண்ணூறு கடத்தூரில வச்சு கதைக்க வந்து வடியோ இங்கேதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போட்டு இப்ப என்ன வாங்கி பாதுகாப்பு